Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். ஆதார வசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினஞ்சு பதினாறு. என் மகனே, உன் இருதயம் ஞானமுள்ளதாயிருந்தால் என்னிலே என் இருதயம் மகிழும். உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளந்திரியங்கள் மகிழும். தேவ மக்களே, ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, உம்மை தக கர்த்தாவே, உம்மை மகிமைப்படுத்த, உங்களை சந்தோஷப்படுத்த எங்களுக்கு வாய்ப்புகள் தாரும். அது எப்படி சந்தோஷப்படுத்துவது வழியையும் காட்டும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். இங்கே இருதயம் என்று சொல்லுவது இரத்தத்தை பம்ப் பண்ணி கொண்டிருக்கிறதே ஒரு உறுப்பு உள்ளே, அதுவல்ல. தேவன் ஆவியாய் இருக்கிறார், நாமும் ஆவியான மனிதர்கள் தான். இந்த சரீரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இது ஒரு வீடு, கூடு, அவ்வளவுதான். இந்த ஆவி கர்த்தர் தந்த தீபம். எது? கர்த்தர் நமக்கு ஒரு ஆவி கொடுத்திருக்கிறார். அதைத்தான் நம்ம இருதயம் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது, பேசப்படுகிறது. இது மனிதனுக்குள் இருப்பதை ஆராய்ந்து பார்க்கும். செம்மையான இருதயத்தை தான், செம்மையான ஆவி இது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பரிசுத்த ஆவியானவர் அல்ல, இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவி. இந்த ஆவி பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து கொள்ளும் பொழுதுதான் வாழ்வு அற்புதமாக மாறுகிறது. அது இணைய முடியாதபடிதான் வாழ்க்கை போராட்டம். நாம் தான் இதை கேடுள்ளதாக்கி கொண்டோம். இந்த அற்புதமான இருதயத்தை நாம் கேடுள்ளதாக்கி கொண்டோம். பக்கத்தில் இருக்க ரெண்டு வீட்டாருக்கு சண்டை, விரோதம், பேசிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் பாருங்கள், ரெண்டு வீட்டாரும் பிள்ளைகளை வெளியே சென்று வீதியில் விளையாடி கொண்டிருக்கும் ஒற்றுமையாகும். மிட்டாயை ஷேர் பண்ணி கொள்வார்கள். குழந்தை இருதயம் ஆவி இது செம்மையானது. இது குரோதம் பாராது. நாளாக பிள்ளைகள் வளர வளர கொஞ்சம் இடைவெளி உண்டாகும். பிள்ளைகள் தங்களுக்குள் பேசுவதை, சேர்ந்து விளையாடுவதை தவிர்ப்பார்கள். ஏன்? இந்த வித்தியாசத்தை தெரியாத நிலையிலிருந்து வித்தியாசத்தை புரிந்து கொள்ளும் நிலைக்கு வந்துவிட்டார்கள். அதாவது இப்போது பெற்றோர்கள் பேசிக்கொள்வதை சொல்வதை கேட்கிறார்கள். முதலில் அப்படி இல்லை, உலகத்தோடு அதுக்கு தொடர்பு இல்லை, எதை அது கேட்காது, இருதயத்தை வைக்காது. இப்போது உலகத்தை உள்ளே அனுமதிக்கிறது. இதை இருதயத்தில் வைத்ததனால் வந்த இடைவெளி. இருதயம் நல்ல பொக்கிஷமுங்க. இதில் நல்லவைகளை சேகரித்து வைக்க வேண்டும். இதிலிருந்தால் நல்லவைகளும் பொல்லாதவைகளும் புறப்பட்டு வருகின்றன. உள்ளே போட்டால்தான் வெளியிலே வரும். இப்படி இருக்கிறார்களே என்று எனக்கு ஒன்று தெரியாது என்று சொல்ல முடியாதான். அவர்கள் தான் உள்ளே அதை அனுமதித்திருக்கிறார்கள். வைத்து வைத்து ரொம்ப நாளாக சேர்த்து சேர்த்து குப்பையில் வைக்கிறார்கள். அதுவாகவே உற்பத்தி செய்யாதுங்க. நம்முடைய இணைப்பு எதோடு இருக்கிறதோ அதிலிருந்தால் நல்லவைகள் கெட்டவைகள் இருதயத்தில் வந்து சேரும். நம்முடைய இரு உலகத்தில் தான் வாழ்கிறோம். உலகத்தை துண்டித்து கொண்டு வாழ முடியாது. எதை உள்ளே அனுப்பணும், எதை உள்ளே அனுப்பக்கூடாது என்பது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். இந்த ஞானம் நமக்கு வேண்டும். இருதயம் தொய்ந்து போகும், பயம் வரும். எதிர்பாராத கிடைக்கும் போது, இழப்பு வரும்போது அது கொஞ்சம் சற்று சோர்வுறும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு விசுவாசிக்கும் போது இருதயம் ஸ்திரப்படுகிறது.
நன்றாக கவனித்து கேளுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்போது, ஆவியானவருடைய ஆலோசனையை கேட்கும்போது இருதயம் ஸ்திரப்படுகிறது, பலப்படுகிறது. அது கிருபை ஆண்டவர் கொடுக்கிறார். உலகத்தோடு இருக்கும் பொழுது என்னதான் வார்த்தைகள் சொன்னாலும் அந்த இருதயம் ஸ்திரப்படாது. இதற்கு நீங்கள் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தை படித்து பாருங்கள். அன்னாளுக்கு பிள்ளை இல்லை. அவளுக்கு அழுது கொண்டே இருக்கிறாள். அவருடைய கணவன் வந்து, நீ ஏன் இப்படி அழுகிறாய்? அது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. பத்து பிள்ளைகளை காட்டிலும் நான் உனக்கு அன்பில்லையா என்று நிறைய கொடுக்கிறான் அவளுக்கு. ஆனாலும் அதில் அவளுக்கு திருப்தி இல்லை. ஏலி ஆசாரியனாகிய ஏலி, உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று வார்த்தை சொன்ன உடனே அவள் இருதயம் ஸ்திரப்பட்டது. கேட்டீர்களா? எத்தனை எத்தனை வாக்குகள் உலகத்திலிருந்து வந்தாலும் இந்த நம்முடைய இருதயம் ஸ்திரப்படாது. ஆண்டவருடைய வார்த்தைக்குத்தான் ஸ்திரப்படும். ஏன்? அதில் உண்மை இல்லை என்பது தெரியும். இது கட்டாயம் செய்து முடிப்பார் என்பது தெரியும். ஏனென்றால் இந்த இருதயம் மனித ஆவி பரிசுத்த ஆவியானுடைய இணையும் போது பலன் பெறுகிறது, சாந்தமாகிறது, தைரியம் கொள்கிறது. ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு. பார்வோனின் இருதயம் கடினப்பட்டது என்று யாத்திராகமத்தில் வாசிக்கிறோம். இது பழிவாங்க துடிக்கும் போது, பொறாமை கொள்ளும் போது கடினமாகிறது. இருதயத்தை நீங்கள் கடினப்படுத்தி விட்டால் அது ஒன்றும் செய்ய முடியாது. எத்தனை பேர் எடுத்து சொன்னாலும் தன் நிலையிலேயே அது பிடிவாதமாக இருக்கும். அழிவு வரும் என்று தெரிந்திருந்தாலும் இது தனது ஈகோவை விட்டு கொடுக்காது. அழிந்து போகும் இருதயம். வாழ்வின் அழிவுக்கு இதுவே காரணம். இப்படிப்பட்ட இருதயம் நமக்கு வேண்டவே வேண்டாம். இதுதான் கல்லான இருதயம். அதை எடுத்துவிட்டு சதையான உணர்வுள்ள இருதயத்தை தருகிறேன் என்றுதான் வேதத்தில் தீர்க்கதரிசியின் மூலமாக ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். இயேசு யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழில் உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம் என்கிறார். இந்த இருதயம் கலங்கக்கூடாது. இந்த இருதயம் கலங்கினால் அதை தேற்றுவதற்கு எவராலும் முடியாது. அது கர்த்தருடைய வார்த்தையுடைய கிருபை மட்டும்தான் முடியும். ஆகவே நீங்கள் கலங்க வேண்டாம் என்று ஆண்டவர் நம்மளை உற்சாகப்படுத்துகிறார். கலக்கம், பயம், தொய்வு, கவலை, படபடப்பு, சந்தேகம் வருவதற்கு நாம் நம் இருதயத்தை தனித்து இயங்க வைக்கிறோம். அதாவது நான் மட்டும்தான் இந்த காரியத்தை செய்வேன், இந்த குடும்ப பாரத்தை நான் தான் எடுக்க வேண்டும், இந்த பிள்ளைக்கு நான் தான் வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று நான் தான் நான் தான் என்று நினைக்கும் பொழுது இந்த இருதயம் தடுமாறுகிறது. இல்லை இல்லை, என் தேவன் என்னோடு இருக்கிறார், நான் அவர் கரத்தை பிடித்து கொண்டால் போதும் என்று அவரோடு இணையும் போது இந்த இருதயம் தைரியம் கொள்கிறது. தேவ ஆவியை இணைப்பிலிருந்து பிரிந்து நிற்கும் போது இந்த படபடப்பு வரும். இது மட்டுமா? மார்க் ஏழாம் அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி ரெண்டு வாசித்து பாருங்கள். பொல்லாத சிந்தனை என்று ஆரம்பித்து பெருமை மதிகேடு வரை பதிமூணு காரியங்கள் சொல்லப்படுகின்றன. எப்போது இந்த குப்பையெல்லாம் உள்ள வந்தது? நாம் தான் அனுமதித்தோம், உலகத்திலிருந்து வந்தது. பின் இருதயத்திலிருந்து இது புறப்படுகின்றன. உலகத்திலிருந்து சேகரித்து சேகரித்து இருதயத்தில் வைத்து பின் சமயம் வரும் பொழுது இதை நாம் உபயோகப்படுத்துகிறோம். இதை புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்வு அற்புதமாக மாறும். எங்கே இருந்து இவைகள் வந்ததோ அங்கேயே நாம் அனுப்புகிறோம். இவைகள் தான் ஒரு மனிதனை தீட்டுப்படுத்தும். கெட்டவன் துன்மார்க்கன் என்ற பிராண்டு பெற்றுத்தரும். நம்முடைய இருதயம் எப்போது ஷார்ப்பாக உணர்வுள்ளதாக இருக்க வேண்டும். அதற்குள்ளே குப்பை கூளங்கள் இருக்கக்கூடாது. இதை உணர்ந்துதான் வேதம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு மனதோடு தேவனிடத்தில் அன்பு கூறு என்று முழுமை வேண்டும். அதாவது பாதி உலகத்தோடு பாதி இருதய ஆண்டவரோடு இணைய வாய்ப்பில்லை. நம்முடைய நல்வாழ்விற்கும் தீய வாழ்விற்கும் விசுவாச பயணத்திற்கும் தடுமாறும் வாழ்க்கைக்கு இந்த இருதயமே காரணம். இது நாம் எப்போதும் தேவ ஆவியானவருக்கு கீழ்ப்படியும்படி செய்துவிட வேண்டும், இணைத்து விட வேண்டும். அதாவது தெய்வ பயத்தோடு வசனத்தின் தியானத்தோடு இருக்க வேண்டும். இது எப்படி செய்வது? உள்ளே இருக்க குப்பைகளை எப்படி வெளியேற்றுவது? அது எப்படி வந்ததோ அப்படியே போகட்டும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு தியானம் பண்ணி தியானம் பண்ணி வசனத்தை எடுத்து குழந்தையை போல மனப்பாடம் பண்ணி அதை தியானிக்கும் பொழுது உள்ளே இருக்கும் ஆவியானவர் இன்னும் உற்சாகம் உங்களை படுத்துகிறார். நீங்கள் யாரிடம் போய் கேட்க வேண்டியதில்லை. இந்த காரியத்துக்கு ஆண்டவர் பிரியமா பிரியமில்லையான்னு கேட்க வேண்டியது உங்கள் இருதயமே சொல்லும். நீங்கள் ஒரு காரியத்தை எடுத்து வேத வசனத்தோடு தியானிக்கும் போது அது சரி என்று சரி நீ செய் என்று சொல்லுவது இருந்தால் உங்களுடைய ஆவியான இருதயம் மகிழும். அந்த மகிழ்ச்சி அப்படியே உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன் ஆகும். உங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம், இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி, ஒரு ரிலாக்ஸ் வரும். இல்லை என்றால் வராது. உங்களுக்குள்ளேயே இருக்கிறது அந்த பொக்கிஷம், உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. நீங்கள் வேறு எங்கும் போய் தீர்க்க தரிசனம் கேட்காதீர்கள். இதற்குத்தான் தாவீது சொன்னான், என் இருதயத்தை உம்மிடத்தில் உயர்த்தினேன் என்ற. கையை உயர்த்தினேன், காலை அது இல்லை, இருதயத்தை உணர்த்தினேன், உயர்த்தினேன் என்றான். உங்க பக்கமாக சாய்த்தேன் என்று சொல்லுகிறான். எபிரேய நிருபங்களிலிருந்து இந்த இருதயத்தை எப்படி ஸ்திரப்படுத்துவது, உறுதிப்படுத்துவது என்பதை கற்றுக்கொள்ளலாம். பலவிதமான போதனைகள், பேச்சுக்கள், கருத்துக்கள், இனி எல்லாம் வேலை கிடைக்காது, விலைவாசி பயங்கரமாக போய்விட்டது, வீடு வாங்க முடியாது, வீடு கட்ட முடியாது, பாதுகாப்பு பெண்களுக்கு கிடையவே கிடையாது, இது கஷ்டம், அது கஷ்டம், எதை எடுத்தாலும் நெகட்டிவ் பேச்சு. இதை கேட்க கேட்க இருதயம் சோர்விற்று அவிசுவாசம் மேலோங்குகிறது. எதை நீங்கள் உள்ளே போடுகிறீர்களோ, எதை மேனிஃபெஸ்ட் பண்ணுகிறீர்களோ அதைத்தான் இந்த இருதயம் எடுத்து காட்டும். இது பொல்லாதவன் என்று பெயர் பெற்று வாங்கி தரும். உங்கள் இருதயம் எப்போது தேவ வாக்கினால் நிரப்பப்பட்டு அதையே தியானிக்கும் பொழுது உள்ள ஆவியானவர் மகிழ்கிறார். இந்ததாக அவரை மகிழ்ச்சி செய்வது வேற ஒன்று நம்ம கொடுத்து மகிழ்ச்சி செய்ய முடியாது. ஆவியானவருக்கு எப்பொழுதெல்லாம் கீழ்ப்படுத்தி நடக்கிறீர்களோ, வாக்குகளை எடுக்கிறீர்களோ, அப்போ அவருடைய இருதயம் மகிழ்கிறது. அதுதான் ஞானம். அவர்தான் ஞானம், அவர்தான் அறிவு, அவர்தான் புத்தி. இந்த வசனத்தில் தான் எல்லாமே இருக்கிறது. எல்லாவற்றையும் தேடுங்கள், நாடுங்கள் மேலானவைகளை என்று வேதம் நம்மளை உற்சாகப்படுத்தி, எதற்கு நாம் சோர்ந்து போய் விடுவோம் என்று. உலகத்தில் வாழ்கிறோம் நமது ஆண்டவருக்கு தெரியாதா? பின்ன ஏன் மேலானவைகளை நாடுங்கள், மேலானவைகளை தேடுங்கள், பிதாவின் மகிமையின் வலது பாசத்திற்கு அந்த ஒப்பற்றதை தேடுங்கள் என்று ஏன் சொன்னார்? உலகத்தை தேடினால் சோர்வுற்று விடுவோம்.
உலகத்தில் வாழ்வதற்கு சகலத்தை நமக்கு கொடுப்பார். இந்த இருதயம் மகிழ வேண்டும், வாழ வேண்டும், விரும்ப வேண்டும், செபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் சிறப்பான வாழ்வு அமையும். இதைத்தான் மூணு யோவான் ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது. உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றில் வாழ்ந்து விரும்புகிறேன் என்கிறார். இந்த இருதயம் வாழ வேண்டும். எப்பொழுது இந்த இருதயம் வாழும்? ஆண்டவரோடு இணையும் போதுதான் வாழும். ஆண்டவரை மகிழ்விக்கும் போதுதான் வாழும். வாழ்வு என்பது ஜீவன். நாம் இந்த பொல்லாத உலகத்தில் தான் அவிசுவாசமெல்லாம் மனிதர்கள் மத்தியில் தான் வாழ்கிறோம். ஆகிலும் தீழ்ப்பானதிலிருந்து விலையேற பெற்றதை பிரித்தெடுக்க கிருபை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எனக்கு தெரியாது என்று சொல்ல முடியாது. நல்லது கெட்டது சொல்லி கொடுத்திருக்கிறார். வாசலிலே, பின்முற்றத்தில், பின் உள்ளே அமர வைத்து யார் யாருக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்திருத்தல் வேண்டும். யாரை வெளியே வச்சு பேச வேண்டும், யாரை உள்ளே அழைத்து வச்சு பேச வேண்டும், யாரை இன்னும் உள்ளே கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்ற டிசர்ன் பண்ணக்கூடிய அறிவு நமக்கு வேண்டும். இதை கடைப்பிடிக்க தைரியம் வேண்டும். முகத்தாட்சின்னு பார்க்கக்கூடாது. ஐயோ அவங்க என்ன நினைத்துடுவார்கள், இவருங்க என்ன நினைத்து விடுவார்கள் என்று. கர்த்தரே ஞானம், அறிவு, புத்தி. இவரது பிரசன்னத்தில் இருப்பதனால் தான் இந்த இருதயம் ஞானம் பெறுகிறது. எவ்வளவு நேரம் ஆண்டவரோடு நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள், எவ்வளவு நேரம் வேதம் வாசிக்கிறீர்கள், எவ்வளவு நேரம் இந்த வேதத்தை தியானம் செய்கிறீர்கள், எவ்வளவு நேரம் மன்னிப்பு கேட்கிறீர்கள், யார் யாருக்கும் மன்னிப்பு கொடுக்கிறீர்கள், இதை பொறுத்து தான் உங்கள் இருதயம் ஸ்திரப்படும், வாழும். எப்போது எப்படி எவ்வளவு பேச வேண்டும் என்பதை அறிந்திருக்க வேண்டும். இந்த இருதயம் உள்ள நல்ல இருதயம் உள்ளவன் செம்மையானவைகளை பேசுவான். இதில் தான் கர்த்தர் பிரியப்படுகிறார், மகிழ்கிறார். அந்த இருதயம் உங்களதாக இருக்கட்டும். இன்றே அந்த இருதயத்தை நீங்கள் மாற்ற ஆரம்பித்து விடுங்கள். நம்மை கர்த்தர் மகிழ வைக்க வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதிலேயே கருத்தாய் இருந்தால் இது அரைகுறை வாழ்வுங்க. நாமும் நமது பரம தகப்பனை மகிழ வைக்க வேண்டும். எதை கொடுத்து மகிழ்விக்க முடியாது. அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவர் மகிழ்வார், மன்னிக்கும் போது மகிழ்வார், உதவி செய்யும் போது மகிழ்வார், ஏற்றுக்கொள்ளும் போது மகிழ்வார், சகித்து கொள்ளும் போது மகிழ்வார். இதற்கு பணம் காசு தேவையில்லைங்க. அர்ப்பணம் வேண்டும், நிலைத்தன்மை வேண்டும், அவரோடு பொறுமையாக இருக்க வேண்டும். இதை பேசினால் செயலினால் காட்ட நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பெற்றுக்கொண்டே இருப்பது ஆரோக்கியமான உறவு அல்ல, நாமும் கொடுக்க வேண்டும். இதுதான் நல்ல இருதயத்தினுடைய பண்பாடு. உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என்னை நோக்குவதாக என்று இருதயத்தை தான் கேட்டார். எதற்கு? நிரப்புவதற்கு. தனது சிந்தனை, தனது திட்டம், தனது சித்தம், நம்மை குறித்த சித்தம், பிரியத்தை நிரப்ப அவர் விரும்புகிறார். நிரப்புவார், உங்களுக்கே நிரப்புவார். யாரிடம் போய் நீங்க கேட்க வேண்டியதில்லை. அவரது வார்த்தையினால் வல்லமையும் இருதயத்தை நிரப்புங்கள். வாழ்வு வளமான வாழ்வு. இது நாம் நாடி தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் தேடி வரும். ஜெபிக்கலாம். தகப்பனே, உங்க சமாதானம், தேவ சமாதானம் எங்கள் இருதயில் நிரம்பி இருக்கிறது என்பதை எங்கள் வாழ்வின் மூலம் காட்டுவோம். இதற்கு ஆவியானவர் உதவி செய்வாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைய சிந்தனைக்கு இருதயத்தை தேவ வார்த்தையோடு இணைப்போம். ஹல்லேலூயா.